கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய டெவலப்மெண்ட் திட்டங்கள் கொண்டு வரது மாவட்டத்தை வந்து நேஷனலில் முதல் மாவட்டமாக கொண்டு வரக்கூடிய ஒரு தேர்தல் இந்த தேர்தலில் நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு மக்கள் மத்தியில் எல்லா பாகுபாடுகளையும் கடந்து மிகப்பெரிய ஆதரவு தமிழகம் முழுவதும் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு

கேரளத்திலிருந்து போட் வழியாக கொண்டு அந்த கடல் வழியாக போட்டில் கொண்டு வந்திருக்கிறாங்க நேற்று பிடிச்சிருக்காங்க அப்படிதானே ராத்திரி தேர்தல் அதிகாரிகள் அது அதுக்கு முன்னாடி ஏற்கனவே ரெண்டு லோடு அந்த ஒரு லோடு பிடிச்சு கழிவுபட்டேன் எந்த அளவுக்கு மகாத்மா காந்தியினுடைய கொள்கையை காங்கிரஸ் கட்சி கடைப்பிடிக்குது அப்படிங்கிறது நிறுவனமாயிட்டு பணப்பட்டு வாடகைகள் எப்படி வந்து இந்த தடவை பண்ணாங்க நேற்றுக்கு ராத்திரிக்கு பல இடங்களில் கொண்டாட்டு கழிவு அதில் முழு விவரங்கள் எனக்கு தெரியல பல ஊர்களில் வந்து ஏற்கனவே பணம் கொடுத்துருக்குறாங்க பல வழிபாட்டு தலங்களில் கொண்டு போய் பணம் கொடுத்துருக்குறாங்க இதெல்லாம் தெரியுது நைனா நயன்தனில் ஒழுங்காக நடவடிக்கை எந்த மணி எப்படி தகுதி நீக்கிறதுக்கு என்ன மருந்து நாயிரம் முழு ஓரங்கள் தெரியலை தெரியாமல் தான் சொல்றது கோவிட் பகுதியில பாஜக ஜிபே மூலிமா பணம் விநியோகம் பண்ணதா திமுக சுதாப்படுகிறாங்க நிறைய பேர் தான் இது மூலமாக ஜிபி மூலமா காட்ட பணம் ஜிபே இருக்கா ஆஹ் இது காங்கிரஸ்காரங்களா திமுக இல்லை காங்கிரஸ்காரங்க கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பண்ணி காங்கிரஸ் திமுக திமுக புத்தசேட்டம் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் தமிழகத்திலேயே முதல் முறையாக ஓட்டுக்கு நான் பணம் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறத தெளிவாக சொன்ன ஒரு கட்சியினுடைய தலைவர் அவாண்டமான பழைய சுமத்துறது வந்து சரி கிடையாது